நண்பர்களுக்கு வணக்கம். பாண்டிச்சேரியில இருந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம், கீழக்கரை, ஏர்வாடி இந்த பகுதிகளுக்கு ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்கா இல்லையா? சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து ECR வழியா தூத்துக்குடிக்கு 2 SETC ultra deluxe bus டெய்லியுமே இருக்கு. மதியம் 1 மணிக்கு ஒரு பஸ், 2 மணிக்கு ஒரு பஸ். இது பாண்டிச்சேரி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, மீமிசல், தொண்டி, ராம்நாடு, கீழக்கரை வழியா சாயல்குடி, தூத்துக்குடி போகும். இந்த 2 பஸ் தான் பாண்டிச்சேரி வழியா ராம்நாட்டுக்கு இப்போதைக்கு இருக்கு. TNSTC வெப்சைட்ல செக் பண்ணி பார்த்தாலும் பாண்டிச்சேரி டு ராம்நாடு, ராமேஸ்வரம், கீழக்கரை இந்த ஊர்களுக்கு பஸ் காமிக்கவே இல்லை. ஒருவேளை TNSTCல அன்ரிசர்வேஷன் பஸ் இருந்தது அப்படின்னா டைமிங் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. சென்னையில இருந்து ராம்நாடு வழியா தூத்துக்குடி போற இந்த பஸ்ஸும் கரெக்டா பாண்டிச்சேரிக்கு எத்தனை மணிக்கு வரும் அப்படின்ற தகவல்களும் அந்த TNSTCயோட வெப்சைட்ல இல்ல. டேரக்டா நாகப்பட்டினம், வேளாங்கண்ணியோட டைமிங் தான் இருக்கு. நாங்க பார்க்கும்போது இந்த பஸ் கரெக்டா 6:30 மணில இருந்து 6:40க்குள்ள பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியில போச்சு. அதுவும் குறிப்பா இது ஃபர்ஸ்ட் பஸ், அதாவது 1 மணிக்கு கோயம்பேடுல இருந்து கிளம்புற பஸ்ஸா இல்ல 2 மணிக்கு கோயம்பேடுல இருந்து கிளம்பி பாண்டிச்சேரி வழியா போற பஸ்ஸான்னு தெரியல. நண்பர்கள் யாராவது பாண்டிச்சேரியில இருந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரம் டிராவல் பிளான் பண்றீங்க அப்படின்னா முழுமையான தகவல்களை SETC பஸ்ஸோட டைம் கீப்பர் ஆஃபீஸ் இருக்கு, அவங்க கிட்ட கேட்டுட்டு டிராவலை பிளான் பண்ணுங்க. யாராவது டிராவல் பண்ணியிருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.